மகாபாரதம் பற்றி அனைவரும் அறிந்திராத விஷயங்கள் எத்தனையோ உண்டு. பஞ்சபாண்டவர்களில் யாருமே ஏகபத்தினி விரதர்கள் அல்ல. யுதிஷ்டிரனின் மனைவிகள் துரோபதி மற்றும் தேவிகா, பீமனின் மனைவிகள் துரோபதி, இடும்பி மற்றும் வலம் தாரா, அர்ஜுனனின் மனைவிகள் துரோபதி, உலூபி, சித்ராங்கதா மற்றும் சுபத்ரா, நகுலனின் மனைவிகள் துரோபதி மற்றும் கரெணுமதி, சகாதேவனின் மனைவிகள் துரோபதி மற்றும் விஜயா. இவருக்கு 7 மனைவிகள் உண்டு என்று சொல்பவர்களும் இருக்கிறார்கள். கிருஷ்ணனின் மகன் சாம்பா துரியோதனின் மகளான லட்சுமணாவை மணம் புரிந்தான். கிருஷ்ணனும் துரியோதனனும் சம்பந்திகள். மகாபாரத யுத்தத்தில் மொத்தமாக இறந்தவர்கள் 38 இலட்சத்திற்கும் அதிகமானவர்கள் என்று கூறுகிறார்கள். குருசேத்திர யுத்தம் நடந்த காலத்தில் பீஷ்மரின் வயது 176 என்று கணக்கிடுகிறார்கள். குருஷேத்திர யுத்தம் நடந்த போது கர்ணனின் வயது 106, யுதிஷ்டிரனின் வயது 90, பீமன் மற்றும் துரியோதனன் வயது 89, கிருஷ்ணன் மற்றும் அர்ஜுனன் வயது 88, நகுலன் மற்றும் சகாதேவன் வயது 87.